யாரால இறந்து வீண் போயினார்கள்? சமயங்கள் மதங்கள் என்பதை முதலிலே போடுகிறார். அப்போ இன்னும் வீண் போகாதபடி விரைந்து புனிதமுரு சுத்த சன்மார்க்க நெறிகாட்டி மெய்ப்பொருளினை நன்கு உணர்த்தி எல்லோரும் ஏறுற்ற சுகநிலை அடைந்திட புரித நீ. அங்கே ஆளை சுட்டி காட்டுறார் இறைவன். புரித நீ என் பிள்ளையாதலாலே இவ்வேலை புரிக என்றிட்டனன். மனத்தில் வேறு என்னற்க என்ற குருவே என்று சொல்லுகிறார். அப்போ நீதான் இதற்கு தகுதியானவன் என்பதால் உனக்கு பூரண சுதந்திரத்தை கொடுத்து இந்த உலகத்திற்கு அனுப்பியிருக்கிறேன். ஆதலால் எதை பற்றியும் கவலைப்படாத, உண்மை எடுத்து இந்த மக்களுக்கு சொல் என்று சொல்லிதான் இறைவன் வள்ளலாரை அனுப்பி வைக்கிறார். அப்படி இருக்கின்ற பொழுது மனிதனுடைய வாழ்க்கை தரம் கீழ்நோக்கி செல்வதற்கு எது தடையாக இருக்கிறது? வள்ளல் பெருமான் மிக தெளிவாக ஒவ்வொரு சங்கங்களிலுமே நம்ம விண்ணப்பத்தை சொல்லிக் கொண்டுதான் வருகிறோம் அன்றாடம். சுத்த சன்மார்க்கத்தினுடைய முக்கிய தடைன்னு போட்டார். என்னன்னு போடுறாரு? சுத்த சன்மார்க்கத்துக்கு எது தடையாக இருக்கிறது? முக்கிய தடையாகிய சமயங்கள் மதங்கள் மார்க்கங்கள் என்பவற்றின் ஆச்சார சங்கற்ப விகற்பங்களும் எங்கள் மனதில் பற்றாத வண்ணம் அருள் செய்தல் வேண்டும். இல்லையா? தெளிவா சொல்றார். அப்ப எது தடையாக இருக்கிறது? சன்மார்க்க வளர்ச்சிக்கு எது தடையாக இருக்கிறது? சமயங்கள் மதங்கள் மார்க்கங்கள் என்பவற்றின் ஆச்சார சங்கற்பங்கள் தான் தடையாக இருக்கிறது. தெளிவுபடுத்துறார், அழுத்தமாக தெளிவுபடுத்துறார் இங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு? ஒரு லட்சியம் வேணும்னார். சுத்த சன்மார்க்கத்தினுடைய முக்கிய லட்சியமாகிய, அப்ப முக்கிய லட்சியம் என்ன? ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை வேண்டும். ரொம்ப முக்கியம் இல்லையா? அப்போ நாமெல்லாம் இறைவனால் படைக்கப்பட்டவர்கள். இறைவனால் படைக்கப்பட்ட ஆன்மாவானது உயிர்கள் எடுத்து பல உடம்புகளை கொடுத்து உண்மை தெரியாமல் அழிந்து கொண்டிருக்கிறோம். அப்ப உண்மை எங்கே இருக்கிறது? இதுவரையில் நாம் உண்மை தெரிந்து கொண்டிருக்கிறோமா என்றால் இதுவரையில் இல்லை. பேசிக்கொண்டிருக்கிறோம், படித்துக் கொண்டிருக்கிறோம், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.